புரட்டாசி மாசத்துல பார்த்தீங்கன்னா புரட்டாசி சனிக்கிழமை, நவராத்திரி இந்த நாட்கள் தான் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நினைக்காதீங்க. ஜேஷ்டா விரதம், லலிதா விரதம் அப்படின்னு புரட்டாசி மாசத்துல மிக சிறப்பு வாய்ந்த நாட்கள் இருக்கு. அது மாதிரி ஒன்று தான் இந்த புரட்டாசி மொதல் நாளும். இந்த மொதல் நாள்லயே பார்த்தீங்கன்னா புரட்டாசி பௌர்ணமியும் வருது. புரட்டாசி மாசம்னாவே பெருமாளுக்கு உரியது. பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது என்ன? சத்யநாராயண பூஜை பெருமாளுக்கு மிக மிக உரியது இல்லையா? பௌர்ணமிங்கிறது மகாலட்சுமிக்கும் விசேஷ தினமாக சொல்லப்படுது. இந்த புரட்டாசி முதல் நாள் 17/9/2024 செவ்வாய்க்கிழமை வருது. பௌர்ணமி காலையில் 11:22 முதல் அடுத்த நாள் காலையில் 9:10 வரை இருக்கு. இந்த புரட்டாசி முதல் நாளில் இந்த 5 பொருட்களை நம்ம வாங்கி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை இருந்தது அப்படின்னா தீரும். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். சூரிய பகவான் கன்னிராசியில பயணிக்கக்கூடிய மாதமான புரட்டாசி மாசத்தோட முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரையும் எந்த நாளில் நம்ம என்ன வழிபாடுகள் செய்தாலும் அதற்கு பல மடங்கு பலன் கிடைக்கும். புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம். இந்த மாதம் முழுவதும் பெருமாளை நினச்சி விரதம் இருக்க முடியாதவங்க கூட புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை நினச்சி வழிபட்டோம் அப்படின்னா ஏகாதசி விரதம் இருந்தோம்னா, அதாவது வருடம் முழுவதும் விரதம் இருந்தோம்னா என்ன பலன் கிடைக்குமோ அது கிடைச்சிடும்னு சொல்லுவாங்க. அதுபோல புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமிக்கும் அதிக சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த நாட்கள்ல பெருமாளுக்கு உகந்த மகாலட்சுமிக்குரிய இந்த பொருட்களை வாங்கணும் அப்படின்னா அளவு கடந்த நன்மை நம்ம வீட்டில் நடக்கும். புரட்டாசி மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா மகாலயபட்சம் 15 நாட்கள் முன்னோர்களை நினச்சி விரதம் இருப்பாங்க. அப்போ வீட்டில் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடத்தக்கூடாது. பெருமாளை நினச்சி விரதம் இருக்கிற நாட்கள், இந்த நாட்களில் திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு முன்னோர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. புரட்டாசி மாசத்துல பார்த்தீங்கன்னா வீடு குடி போகக்கூடாது. வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, பால் காய்ச்சக்கூடாது. புரட்டாசி மாசத்துல கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடத்தலாம். ஏன்னா இந்த நிகழ்ச்சி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, அதனால இதை நடத்தலாம். புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய விஜயதசமி அன்னைக்கு குழந்தைகளை பள்ளியில சேர்த்தா அவங்க நல்லா படிப்பாங்க அப்படின்னு சேர்ப்பாங்க. புரட்டாசி மாசத்துல புதுசா தொழில் தொடங்கலாம், அந்த தொழில் நன்றாக வளர்ச்சி அடையும். அடுத்தது புரட்டாசி மாசம்னாவே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறதான் ஞாபகத்துல வரும். அது ஏன் அப்படிங்கிறதும் நிறைய பேத்துக்கு காரணம் தெரிஞ்சிருக்கும். அதாவது வெயிலோட தாக்கம் குறைந்து காணப்படும், மழை காலம் ஆரம்பிக்கக்கூடிய நாள், அதனால நம்மளோட உடல் சூட்டை ஏற்படுத்தும். இந்த நேரத்துல அசைவம் சேர்த்தோம் அப்படின்னா உடல்ல பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால தான் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது பெருமாளுக்குரிய மாதம் அப்படிங்கிறதுனால அந்த நாளில் பெருமாளை நினச்சி வழிபடணும் அப்படிங்கிறதுக்காகவும் அசைவத்தை தவிர்த்தாங்க. பெருமாளோட மார்பில் குடியிருக்கக்கூடிய மகாலட்சுமியோட அருள் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னாவே வீடு தேடி நமக்கு 16 வகையான செல்வமும் சேரும்.
பசுவோட பின்புறத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். அதனால் அன்னைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வருது, புரட்டாசி முதல் தினமாகவும் வருது. அதனால் பசு மாட்டுக்கு வாழைப்பழம், அரிசி மாவு, வெல்லம் இதை கலந்து கொடுத்துட்டு வாங்க. பசுவோட பின்புறம் மறக்காம தொட்டு கும்பிட்டு வாங்க. மகாலட்சுமியோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தது துளசி. துளசி அப்படிங்கிறது லக்ஷ்மி அம்சம் கொண்டது. வீட்டில் துளசி மாடம் இருக்குது அப்படின்னா அதிகாலையிலேயே குளிச்சுட்டு விளக்கு வச்சு அதுக்கு பூஜை செய்யுங்க. சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இந்த நாளில் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு உகந்தது நெய் விளக்கு. அதனால் ஒரே ஒரு நெய் விளக்காவது ஏற்றி வச்சுட்டு வாங்க. சகலவித செல்வத்தையும் வீட்டில் வந்து உங்களுக்கு தரும். குபேரன் கிட்ட செல்வம் இருந்தாலும் நமக்கு கிடைக்கக்கூடிய செல்வங்கள், புகழ், ஆரோக்கியம், நல்வாழ்வு அத்தனையும் வாரி வழங்குபவள் ஸ்ரீ மகாலட்சுமி தான். மகாவிஷ்ணுவின் மார்பில் இருக்கக்கூடிய இந்த மகாலட்சுமிக்கு உகந்த பொருட்களை நம்ம இந்த நாட்களில் வாங்கணும் அப்படின்னா பெருமாளோட அருளும் கிடைக்கும், லட்சுமியோட அருளும் கிடைச்சி நம்ம வீட்டில் 16 செல்வங்களும் வீடு தேடி வரும். என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், கல்லுப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி, தாமரை மலர், நெல்லிக்கனி. இந்த பொருட்களெல்லாம் நம்ம வாங்கினோம் அப்படின்னா பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கிறதோட செல்வம், தைரியம், வெற்றி, அரசு பதவி, குழந்தை பேறு, கல்வி உள்ளிட்ட எல்லா வளங்களும் வந்து சேரும் அப்படின்னு விஷ்ணு புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. லக்ஷ்மி மாதுளங்கனியிலிருந்து உதித்ததால மாதுளங்கி அப்படிங்கிற பேரும் இருக்கு. அதனால புரட்டாசி முதல் நாள் மகாலட்சுமிக்கு உரிய மாதுளம் பழத்தை பெருமாளுக்கு வைத்து வழிபட்டோம் அப்படின்னாலும் சகலவித நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். நெல்லிக்கனி இருக்கும் இல்லத்துல மகாலட்சுமி நிரந்தர வாசம் புரிகிறாள் அப்படிங்கிறதும் ஐதீகம். அதனால இந்த 2 கனிகளையும் மறக்காம இந்த நாள்ல வாங்குங்க. வாங்கி பெருமாளுக்கு வைத்து வழிபடுங்க. செல்வத்தை ஒருவருக்கு வாரி வழங்கக்கூடிய மகாலட்சுமி நினைச்சா அவளோட அருள் இருந்தா ஒரே நாள்ல கூட ஒருத்தர் குபேரன் ஆகிட முடியும். அதனால மகாலட்சுமி நித்திய வாசம் செய்யக்கூடிய பொருட்கள்ல நம்ம காலையில அந்த நாளில் கண் விழிச்சோம் அப்படின்னா பெருமாளோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் நமக்கு கிடைக்கும். மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை, தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம். இந்த மங்கள பொருட்களில் காலையில் எந்திரிச்சதும் இந்த முதல் நாள் புரட்டாசி முதல் நாளில் கண் விழிச்சு பாருங்க. உங்களுக்கு வருடம் முழுவதும் பெருமாளோட அருளும் மகாலட்சுமியோட அருளும் கிடைக்கும்.